ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரீசெண்டாக எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படின்ற புத்தக வெளியீட்டு விழாவுக்கு நடிகரும் தமிழக வெற்றி கழக தலைவருமான விஜய் அவர்கள் பங்கேற்றிருந்தார். அண்ட் அது மட்டும் இல்லாமல் அங்கே தரமான ஸ்பீச்சும் கொடுத்திருந்தாரு. அண்ட் அந்த ஸ்பீச்சுக்கு நிறைய பேர் ரிப்ளை கொடுத்துருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் நடிகர் விஜய் பற்றி ஒன்று சொல்லியிருக்காரு. அப்படி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நடிகராக இருந்து இப்போதுதான் விஜய் அரசியலுக்கு வந்துள்ளார். அவருக்கு அரசியலின் அடிப்படை புரிதல் தேவை. அரசியலில் அடிப்படை பொது அறிவை தவெக தலைவர் விஜய் வளர்த்து கொள்ள வேண்டும் அப்படின்றத அண்ணாமலை அவர்கள் இப்போ ஒரு பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாம விஜய் அவர்களுக்கு இந்த அனுபவம் பத்தாது, அரசியலை பத்தி தெரியாம உள்ள வந்துட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாரு. பட் நடிகர் விஜய் அவர்கள் முதல் மாநாட்டிலே அவரோட வெற்றி சதவீதத்தை காமிச்சாரு. அண்ட் இப்ப நடந்த அந்த புத்தக வெளியீட்டு விழால கூட டிஎம்கேவை டைரக்டா அட்டாக் பண்ணி பேசினாரு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் நடிகர் விஜய் அவர்களோட ரசிகர்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணாலும் அண்ட் அரசியலுக்கு வந்தது அவங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷமா தான் இருக்கு. அண்ட் லாஸ்டா ஒரு படத்தை முடிச்சுட்டு முழு நேரம் அரசியல்வாதியா மாறிடுவாரு அப்படின்னு நினைக்கும் போது விஜய் ரசிகர்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அண்ணாமலை அவர்கள் விஜய் பத்தி சொன்னதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.